அப்புறம் நான் இதில் வெங்காய தொக்கும் செஞ்சுருக்கேங்க சார். இப்போ வெங்காய விலை வந்து 3 கிலோ 100 ரூபா வந்துருச்சுங்க சார். இப்போ இந்த நேரத்தில் நம்ம தொக்கு செஞ்சு வச்சுட்டோம்னா இது 6 மாதம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வைக்கும் போது கெட்டு போகாது.
என்னங்க வெங்காய தொக்கு
தொக்குங்க சார்,
கொஞ்சம் அப்படியே வத்த குழம்பு மாதிரி இருக்குதுல்ல.
கெட்டு போகாமல் இருக்கு.
இதெல்லாம் நான் வச்சு சாப்பிடுவேன், நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. உங்கள் பேர் என்ன?
Erode Ammachi Samayal ஹேமா.
இதுவரை நீங்கள் ஈரோடு அம்மாச்சி என்று அழைக்கப்பட்டவர் ஐடியா அம்மாச்சி என்று அழைக்கப்படுவீர்கள்.
நான் வந்து vijay tv யில் neeyya naana ப்ரோக்ராமுக்கு போயிருந்தேன். அப்போது நம்மளுடைய சப்ஸ்கிரைபர், நம்மளுடைய சொந்தங்கள், புது சொந்தங்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்காகவும் கோபிநாத் சார், vijay tv team இவங்க எல்லாத்துக்குமே ஏதாவது ஒன்று சமைச்சு எடுத்துகிட்டு போகணுமே அப்படிங்கிறதுக்காக நான் வந்து நம்ம ஏன்னா ஒரு யூடியூபராக இருந்து ஏதாவது ஒன்று சமைச்சு கொடுக்கும் போது நல்லாயிருக்கும். அது சப்ஸ்கிரைபருக்கும் எங்களுக்கும் தான் ஒரு ஆர்கியூமெண்ட்டு அப்படின்னும் போது, ஏன்னா அவங்க வந்து எங்கள் மேலே என்ன ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம் வச்சுருக்காங்க, நாங்கள் இன்னும் அவங்கக்கிட்ட என்னென்னலாம் திருத்திக்கணும் அப்படிங்கிறது, எங்ககிட்ட என்னத்தை வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பேசணுங்கிறதுக்காகவே வர சொல்லியிருந்தாங்க. அதனால் நிறைய யூடியூபர்ஸ் போயிருந்தோம். அப்போது நான் வந்து ஒரு வெங்காய தொக்கும் செஞ்சு காமிச்சிருந்தேன். இப்போ அந்த vijay tv யில் நான் செஞ்சு கொடுத்தல கோபிநாத் சார், அப்புறம் நம்மளுடைய யூடியூபர்ஸ், அதுக்கப்புறம் எல்லாருமே சாப்பிட்டு பார்த்தாங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே சாப்பிட்டு பார்த்தாங்க. சாப்பிட்டு பார்த்து சூப்பராக இருக்குமா அப்படின்னு சொன்னாங்க. அதை நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கலாமே, அங்கே போய் நான் என்ன தான் பேசினேன், நான் என்ன தான் பண்ணேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும் இல்லையா? அதுக்காகவே இந்த வெங்காயம் ஏன்னா கம்மியான விலையில இருக்குது, நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை எப்படி அரைக்கலாம், எப்படி வந்து நம்ம செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. நம்மக்கிட்ட 75 பொடிகள் இருக்குது. வத்தல், வடகம், அதுக்கப்புறமா வந்து இட்லி பொடி வெரைட்டிஸ் நிறைய வச்சுருக்கோம், சத்து மாவு வெரைட்டிஸ் வச்சுருக்கோம், தோசை மாவு எல்லாமே நிறைய இருக்குது, மசாலா பொடிகள் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா வெப்சைட் வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்குங்க. இந்த மார்ச் மாதம் ஃபுல்லாகவே உங்களுக்கு சம்மர் ஆஃபராக இந்தியா ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் இருக்குது. 1 கிலோவுக்கு மேலே வாங்குனீங்க அப்படின்னா நீங்கள் தைரியமாக நீங்கள் கேளுங்க, உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி பண்ணித்தரோம். பாருங்கள், இந்த வெங்காயம் எல்லாமே நல்லா உரிச்சிட்டு நல்லா கழுவிட்டு துணியில் வச்சு தொடச்சி எடுத்து வச்சுருக்கோம். இந்த வெங்காயங்களை கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இது 1 கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பல்ஸில் போட்டு எடுத்துட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் பொடி பொடியாக துருவுன மாதிரி இருக்கும். பாருங்க, வெங்காயம் தெரியணும், முழுசு முழுசாக கொஞ்சம் அங்கங்கே தெரியணும். இப்படி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்படி அரைச்சி எடுக்கும் போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. எல்லா வெங்காயத்தையும் இதே மாதிரி பொடியாக பல்ஸில் போட்டுட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். 2 கட்டி பூண்டை உரிச்சிட்டு தண்ணியில் அலசிட்டு நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்க, அதாவது துணியில் தொடச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை நீங்கள் வந்து பல்ஸில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்கலாம்.
ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு எடுத்துக்குவோம். பாருங்க, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் எடுத்துக்கலாம். இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 2 பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம். இது எல்லாமே நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிடலாம். இப்போ இதை பொடியை ஏதாவது இதை நல்லா வறுத்துட்டு இருக்கும் போது இதில் ஒரு 3 இனுக்கு அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா மணமாக இருக்கும். 1 போட்டு இந்த சூட்லேயே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். 1 கிலோ வெங்காயத்துக்கு 1/4 லிட்டர் அளவுக்கு இல்லைன்னா 300 ml அளவுக்கு நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிங்க. நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா நல்ல டேஸ்ட் கிடைக்கும். இந்த அளவுக்கு ஊற்றிக்கணும். பாருங்கள், இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம், மிளகு மட்டும் போட்டுக்கலாம். ஒரு 15 மிளகு. எல்லாமே அப்படியே நல்லா பொரியட்டும். இப்போ இதில் வந்து நான் 2 இனுக்கு அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இதையும் போட்டுடலாம். போட்டுட்டு இதுலேயே நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு 20 பல்லு பூண்டை தட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தை 1 கிலோ சின்ன வெங்காயம் உரிச்சதை நல்லா கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தோட பச்சை ஸ்மெல் போக நல்லா வதங்கணும். நல்லா கலரே மாறும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கலாம். இதிலே 2 சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள், எல்லாம் நல்லா வதங்கட்டும். பாருங்க, இப்போ இந்த ஸ்பூன், அதாவது சட்னி கரண்டிலேயே நம்ம வந்து என்ன பண்ணலாம், காஷ்மீரி சில்லி பவுட்ரு இதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா கலர் கொடுக்கும். அதனால் ஒரு கரண்டி அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுட்ரு சேர்த்துக்கலாம். இது காரம் இருக்காது, கலர் மட்டும்தான். இப்போ என்ன செய்வோம், இதே கரண்டியில், அதாவது நீங்கள் 1/2 கிலோ போட்டிங்கன்னா சட்னி கரண்டியில் ஒரு கரண்டி போடுங்க. நான் 1 கிலோ அளவுக்கு உரிச்ச வெங்காயமே 1 கிலோ போடுறேன்றதுனால நான் 2 கரண்டி அளவுக்கு காரம் சேர்க்குறேன்.
பாருங்க, இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, அதாவது நம்ம மிளகாத்தூள் போட்ட கரண்டிலேயே இது ஒரு கரண்டி அளவுக்கு வரும். இதையும் சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ என்ன பண்ணலாம், ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 ml தண்ணியில் கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் ஊற்றிடலாம். இப்போ இந்த வெங்காயம் இந்த புளி தண்ணியிலேயே எல்லாம் வேகும். இப்போ நம்ம நுணுக்கி வச்சுருக்க இந்த பொடியை இதில் சேர்த்தலாம். நம்ம இப்போ தட்டை வச்சு மூடி வைப்போம். எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா வேகட்டும், எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இந்த மாதிரி லேசாக ஓப்பன் பண்ண மாதிரி ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ வந்து இதை எடுத்து பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா தொக்கும் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இதை நான் வந்து நடு நடுவில் கலந்து விட்டுக்கிட்டு தான் இருந்தேன். அப்படியே விட்டுறக்கூடாது, விட்டோம்னா கருகி போயிடும். அதனால் லேசாக இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு கலந்து விட்டுட்டு நம்ம மூடி வச்சுக்கணும். பாருங்கள், நல்லா தொக்கு பதத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். எண்ணெயும் பிரிஞ்சு வந்துடும். இப்போ வந்து என்ன பண்ணலாம், நம்ம வெங்காயம் அப்படிங்கிறதுனால இந்த வெங்காய ஸ்மெல் வந்து ரொம்ப தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு, எந்த ஸ்பூனில் வந்து நம்ம பொடியெல்லாம் சேர்த்தோமோ அதே ஸ்பூன்லேயே 3/4 ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. ஊற்றுன எண்ணெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. நல்லா தொக்கு வந்து நல்லா ஜம்முன்னு ஆயிடுச்சு பாருங்கள். வாங்க இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். இதுக்கு தோசை, சப்பாத்தி, சாதம், அப்புறம் வந்து இந்த கம்மங்கூழ், இதுக்கெல்லாம் தொட்டுக்கிட்டு சாப்பிட அட்டகாசமாக இருக்கும். வாங்க எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம்.
பாருங்கள், இந்த வெங்காய தொக்கு தான் எல்லாருமே சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. என்னோடய சப்ஸ்கிரைபரும் கேட்டிருந்தாங்க, அம்மா தொக்கு இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஆனால் தொக்கு நான் கொண்டு போய் வச்ச உடனே எல்லாமே காலி ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்ததுனாங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதை நான் வந்து மறுபடியும் வீடியோவில் அப்லோட் பண்ணணுங்கிறதுக்காகவே நான் போட்டேன். எண்ணெய், புளிப்பு, காரம் மூணுமே நல்லா இருந்தது அப்படின்னா ரொம்ப நல்ல டேஸ்ட் இருக்கும். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் இது எல்லாத்துக்குமே ஒரு வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.